பிரியாம்பிள்லேயே வந்து செக்யுலரிசம்ன்ற வேர்டு கிடையாது, அம்பேத்கரே அதை கோட் பண்ணல, அதை வந்து நீங்க திருப்பி திருப்பி பேசுறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
திமுக அரசு வந்து அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் அப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இதை நீ Secularism நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மத விவகாரங்களில் அரசு வந்து தலையிட முடியாது. மதத்தை ஒட்டி மக்கள் நசுக்கப்படும் பொழுது, மதத்தை வைத்து ஒரு சாரார் வந்து தீண்டாமைக்கு உட்படும் பொழுது, மதத்தை வைத்துக் கொண்டு ஒரு மக்களை நீ வந்து கொன்று குவிக்கும் பொழுது அங்க வந்து Secularism பேச சரியா இருக்காது. அரசு உள்ள புகுந்து அதற்கு நீதி வழங்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? ஒருத்தர் இருந்து கேள்வி கேட்பார், நீங்க சோசியலிசங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப இவர் இருந்து என்ன சொல்லுவார்னா, சோசியலிசங்கிற வார்த்தையை சொன்னாதான் இந்த சோசியலிஸ்ட் நாடுன்னு சொல்ற அர்த்தம் கிடையாது. நான் கொடுக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சொல்லி கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சோசியலிச கூறுகள் தான் சொல்லி சொல்றாரு.
அண்ணல் அம்பேத்கரே வந்து இன்னைக்கு ஏற்றவாறு சட்டம் இருக்கு, இங்கன்னா மாத்திக்கங்கன்ற மாதிரி சொல்றாரு. அந்த ஒரு தேவை இருக்கிறதுனால மாத்திருக்காங்கன்ற மாதிரி பார்க்க முடியுமா அதை?
சரிங்க, நீ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றுதான் அப்படின்னு சொல்றீங்களா? சரி, ஓகே. நான் என்ன சொல்றேன், 91 சட்டத்தை நீக்கிடுவோம், ஓகேவா? நீங்க இருக்கிற மசூதி எல்லாம் வந்து உள்ள போய் நோண்டுங்க. நோண்டி அங்க சிவலிங்கம் இருக்கா, அல்லது பெருமாள் சிலை இருக்கா, கிருஷ்ணர் இருக்காரா, ராமர் இருக்கா நோண்டுங்க. திருப்பதி நோண்டுவோம், நீங்க ஸ்ரீரங்கநாதர் கோயில் நோண்டுவோம், நீங்க காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் நோண்டுவோம். இன்னும் சொல்ல போனா அதுக்கு பெரிய பொருட்செலவே தேவைப்படாது. நீங்க இங்க வந்து தொல்லியல் துறை அனுப்பி அவங்க வந்து நோண்டி கடப்பாரை விட்டு நோண்டி அந்த மண்ணை எடுத்து போய் கார்பன் காப்பி அந்த இதெல்லாம் தேவையே கிடையாது. நாம சொல்ற ஆராய்ச்சிக்கு ஒரு பக்கெட் தண்ணீர் போதும். ஒரு பக்கெட் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க, திருப்பதிக்கு வாங்க, அந்த சிலையில இருக்க எல்லா நகையும் நீங்க கழட்டுங்க, தண்ணியை ஊத்துங்க, கழுவுங்க, மக்களுக்கு காட்டுங்க என்ன போட்டோ அப்படின்னு சொல்லி, என்ன சிலைன்னு காட்டுங்க, மக்கள் தீர்மானிச்சிடும். அப்போ வந்து அதே மாதிரி நம்ம கிளைம் பண்ணலாம்ல, அது வந்து பௌத்த சிலையா அல்லது உண்மையிலே பெருமாள் சிலை, என்ன சிலை அப்போ நம்ம பார்க்கலாம்ல. அப்போ நம்மளும் அது மாதிரி டிமாண்ட் பண்ணல. அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதர் வாங்க, அவர் போட்டோவே போட்டிருக்காரு, அந்த புத்தகத்துல போட்டோ போட்டிருக்காரு. ஒன்று வந்து புத்தர் நின்ற நிலையில் புத்தர் சிலை ஒன்று இருந்திருக்கு, உட்கார்ந்த நிலையில ஒரு புத்தர் சிலை இருந்திருக்கு. அப்போ காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளேயே புத்தர் நிக்கிற ஒரு சிலை இருக்குன்னா அது என்ன கோயில்? அது பௌத்த கோயில். அது இப்போ ரம்ஜான் தொழுகை நடக்குது, ரம்ஜான் மாசம் நடக்குது. இப்போ இதே மாதிரி இஸ்லாமிய இளைஞர் நாலு எல்லாரும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் வந்து அங்கே வந்து சாப்பிட்ற மாணவர்கள்லாம் போட்டு அடிச்சு, ஏய் இன்னைக்கு வந்து ரம்ஜான் மாசம்ல நாங்களாம் நோம்பு இருக்கோம்ல, நீயும் நோம்புரு அப்படின்னு சொன்னா எவ்வளவு மோசமா இருக்கும். அதுவும் தப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஆபத்துக்கு நிகரானது தான் என்னைக்கு சிவராத்திரி நீ வந்து சாப்பிடாதுன்னு சொல்லி இஸ்லாமிய மாணவர்களை வந்து அடிப்பது. ஆனால் அதை விட்டுட்டு இவங்க அடிக்கதாம செய்வாங்க, ஆனால் நீங்க கொஞ்சம் தார்பாய் போடுங்கம்மா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ வெளியே வந்து ஒருத்தர் கத்தி எடுத்து சுத்துறாங்க, கத்தி எடுத்து ஏ இவனு குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ வந்து காவல்துறை என்ன பண்ணணும்? எல்லார் வீட்டையும் வந்து கதவு மூடி கதவு மூடி சொல்லிட்டு போற காவல்துறையுடைய வேலையா, அல்லது அந்த கத்தி வச்சு மிரட்டுற நபரை வந்து பிடித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறையுடைய வேலையா? மாட்டுக்கறி, கோழிக்கறி எல்லா கறியிலும் ஹலால் உண்டு. ஆனா இந்த சான்றிதழ் வந்து வெறும் ஆட்டுக்கறி கோழிக்கறிக்கு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. பீஃபு கொண்டு வர வேண்டியதானே?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சமீபமாக Holi பண்டிகை, அதை ஒட்டி வந்த சர்ச்சைகள், குறிப்பாக வந்து Uttar Pradesh த்தில் Holi பண்டிகை கொண்டாட போகிறாங்க அப்படின்றதுனால மசூதிகளில் வந்து டார்பாய் போட்டு மூடுவதும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து விளக்கங்கள் வேறு கொடுத்துருக்காங்க.
இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் உட்கார வச்சு, அதோடைய ரெப்ரசன்டேட்டிவ் உட்கார வச்சு ஒரு டிசிஷன் எடுத்து தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு. குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ரம்ஜான் பண்டிகை ஒட்டி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து சரியாக இருக்கா, இல்லை அந்த மாதிரி தான் நடக்குமா? இங்கே இத்தனை காலம் இது இல்லை, இப்போ திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது வந்து கொஞ்சம் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் இப்போ யூபியில் நடந்த அந்த Holi பண்டிகையொட்டி அந்த மசூதிகள் வந்து தார்ப்பாய் போட்டு மூடுறது இருக்கு இல்லையா, அது இந்த நாடு போகக்கூடிய ஒரு ஆபத்தினுடைய அறிகுறியை நான் பார்க்குறேன். நான் அது என்ன மாதிரியான ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மதவெறி அபாயத்தை நோக்கிய ஒரு ஆபத்தை நான் வந்து பார்க்குறேன். நான் என்ன மதவெறி அப்படின்னா, இப்போ இத்தனை ஆண்டுகளாக வந்து மசூதிகளில் வந்து மசூதி இருக்க இடங்களில் வந்து மக்கள் சாதாரணமாக புழங்குவது, விழாக்கள் வந்து சாதாரணம் நடப்பது அப்படிலாம் வந்து இயல்பாக நடந்தது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஐயப்பன் பஜனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மசூதி இருக்க பகுதியில் வந்து பஜனை நடக்கும், ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆடி மாதம் திருவிழா பார்த்திங்கன்னா அது நடக்கும். ஆனால் குறிப்பாக வந்து இந்த Holi பண்டிகை, அதுவும் இந்த வருஷம் Holi பண்டிகை பார்த்தீங்கன்னா பிரபலமாக பிரசித்தமாக வந்து மீடியாலாம் வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ வந்து மசூதிகளுக்கு பெரிய பாதுகாப்பு கொடுக்குறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது ஆல்ரெடி இருந்தது. இந்த பிள்ளை விநாயகர்
இல்லை, குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி காலகட்டங்களில் எங்கேயாவது அங்கங்கே நடக்கும்.
இருக்கும். இப்போ Holi
தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ கன்னியாகுமரி சைட்லலாம் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசாங்கமே முன் வந்து இப்படி பண்றதுன்றதான்.
அதை தான் சொல்கிறேன், நீங்கள் விநாயகர் சதுர்த்தி, Holi, அப்புறம் இன்னும் நிறைய என்னென்ன பண்டிகைகள் வருதோ அது எல்லாமே வந்து ஒவ்வொரு பண்டிகை அப்போ நீங்கள் வந்து மசூதியை வந்து தார்ப்பாய் போட்டு மூட நிலைமைக்கு போச்சு அப்படின்னா, இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாப்பு என்ன, அப்போ இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தல் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா, இது மிகப்பெரிய ஒரு ஒரு பயத்தை வந்து பொதுமக்களுக்கு ஏற்படுத்துது. இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் மசூதி மட்டும் கிடையாது. நீங்கள் சவுத் ஏஷியா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி நியூ டெல்லியில் அங்கே வந்து முடிஞ்ச சிவராத்திரி அப்போது அங்கே மாணவர்கள் வந்து அங்கே வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அங்கே வந்து சில மாணவர்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க, மீன் குழம்பு சாப்பிட்ருக்காங்க. உடனே இந்த அமைப்புகள் இருக்குல்ல, இந்துத்துவ அமைப்புகள் வந்து மாணவர் அமைப்பு, அவங்க உள்ளே புகுந்து என்ன பண்ணாங்க, நான்வெஜ் சாப்பிட்ற மாணவர்களை போட்டு அடிச்சிருக்காங்க.
ம்
இது எவ்வளோ தவறானது. அதாவது உங்களுடைய சிவராத்திரினா அது உங்களுக்கு தான் அது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து மாணவர்களை வந்து நீ இதை சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மத விரோத போக்கை வந்து இன்னும் வெறிய வந்து மாணவர் மத்தியிலேயே இருக்குன்னு தான் நம்ம வந்து ஒரு அபாயத்தின் குறியாக பார்க்குறோம் நம்ம. இப்போ இதே இடத்துல இப்போ ரம்ஜான் தொழுகை நடக்குது, ரம்ஜான் மாதம் நடக்குது. இப்போ இதே மாதிரி இஸ்லாமிய இளைஞர் நாலு எல்லாரும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் வந்து அங்கே வந்து சாப்பிட்ற மாணவர்கள்லாம் போட்டு அடிச்சு, ஏய் இன்னைக்கு வந்து ரம்ஜான் மாதம்ல நாங்களாம் நோம்பு இருக்கோம்ல, நீயும் நோம்புரு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ மோசமாக இருக்கும்.
ம்
அதுவும் தப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஆபத்துக்கு நிகரானது தான் என்னைக்கு சிவராத்திரி நீ வந்து சாப்பிடாதுன்னு சொல்லி இஸ்லாமிய மாணவர்களை வந்து அடிப்பது. இப்போ நீங்கள் சொன்ன தார்பாய் விஷயத்துக்கு வரும் நம்ம. தார்பாய் விஷயத்தில் ஒரு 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 அரசு, ஸ்டேட் யூபி அரசு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மசூதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுக்கு பதிலாக, ஆனால் அந்த மசூதிகளை தார்பாய் போட்டு மூடுறது இருக்கு இல்லையா, இது மறைமுகமாக இந்த மதவெறி சக்திகளுடைய செயல் திட்டத்தை அல்லது அவருடைய செயல்பாட்டை வந்து மறைமுகமாக ஆதரவு கொடுக்குற மாதிரி, அவங்க தடவி கொடுக்குற மாதிரி, ஓகே இப்போ இவங்கெல்லாம் வந்து அடிச்சிருவாங்கப்பா, நீ தார்பாய் மூடுப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அரசு என்ன பண்ணணும்னா காவல்துறை வைத்து இவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு தர வேண்டியது அரசுடைய பொறுப்பு.
இல்லை, இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைன்னு தானே அவங்க சொல்றாங்க.
நீங்க பாதுகாப்புனா நீங்க யாருமே அடிக்காம தான் நீங்க பாதுகாக்கணும். நீங்க இல்ல அந்த தெருவில் வந்து நீங்க அலோவ் பண்ணக்கூடாதுல்ல. அந்த தெருவில் இந்த விழா நீங்க பண்ணாதீங்க, இது போல நீங்க அந்த மசூதி ஏதாவது தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா உங்கள் மீது கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அந்த மாதிரி தான் சட்ட நடவடிக்கை எடுத்துருக்கணும் நீங்க. ஆனா அதை விட்டுட்டு இவங்க அடிக்கதாம செய்வாங்க, ஆனா நீங்க கொஞ்சம் தார்பாய் போடுங்கம்மா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ வெளியே வந்து ஒருத்தர் கத்தி எடுத்து சுத்துறாங்க, கத்தி எடுத்து ஏ இவனு குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ வந்து காவல்துறை என்ன பண்ணணும்? எல்லார் வீட்டையும் வந்து அம்மா கதவு மூடி கதவு மூடி சொல்லிட்டு போற காவல்துறையுடைய வேலையா, அல்லது அந்த கத்தி வச்சு மிரட்டுற நபரை வந்து பிடித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறையுடைய வேலையா? இங்க சட்டம் என்ன பண்ணிருக்கணும்? அப்ப யார் தவறு செய்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மக்களை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தான் அரசினுடைய பொறுப்பும் காவல்துறையுடைய பொறுப்பும் இருக்கு. ஆனா இங்க ரிவர்ஸ்ல யாரு ரவுடித்தனம் பண்றாங்களோ, யாரு மதரோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கான ஒரு கேடயமாக அவங்கள வந்து சாஃப்ட் கார்னர் பண்ணி அவங்கள வந்து தடவி கொடுத்து ஐயோ பார்த்துமா இவன் கொஞ்சம் ரவுடி பத்திரமா இருந்துக்கமான்னு சொல்லி தார்பாய் போடுற மாதிரி வேலை இதான் நடக்குதாங்க யூபியில்.
இதை ஒட்டியே வந்து மகாராஷ்டிராலையும் இறைச்சி இதை வந்து ஹிந்துக்கள் மட்டுமே ஈடுபடக்கூடிய அதை சர்டிஃபிகேட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் அவங்களுடைய கடைகளில் வந்து ஹலால் போட்டிருக்காங்க, அதையும் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதுவுமே ஒரு போக்கு போயிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடங்கள்லையுமே இஸ்லாமியர்களை தடை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்துத்துவ சக்திகள் இயங்கிட்டு இருக்க மாதிரி பார்க்குறீங்களா?
இறைச்சிக்கான சான்றிதழ் இது வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் ஹலால்னு ஏற்கனவே இருக்கு, அவங்க வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்காங்க.
இருக்கு.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு வந்து ஹலால்னு ஒன்று இருக்கிற மாதிரியே நமக்கு இந்து மக்கள் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது பொது பார்வையில் பார்க்கும்போது நியாயமான கேள்வி ஏற்படும்.
ம்
ஓகேவா? ஆனால் இங்கே ஹலால் சர்டிஃபிகேட் போட்ட இடத்துல வந்து யார் வேணால் இறைச்சி நீங்கள் வாங்கலாம்.
ம்
ஒரு இந்து போய் வாங்கலாம், இஸ்லாமியர் போய் வாங்கலாம், கிறிஸ்தவர் யார் வேணால் போய் வாங்கலாம், தடை கிடையாது. ஆனால் இந்த இந்துத்துவாதிகள் சொல்லக்கூடிய சான்றிதழ் இருக்குல்ல, அவங்க என்ன நோக்கத்தில் சொல்கிறாங்க?
ம்
இந்துக்கள் இந்த கடையில் மட்டும் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விஷயம், இன்டைரக்டாக அப்படி சொல்றது.
இன்டைரக்ட்லி அதான் சொல்ல வராங்க. ம்
இன்னொரு விஷயம், அங்கே ஹலால் போட்டு ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி எல்லா கறியிலும் ஹலால் உண்டு. ஆனால் இந்த சான்றிதழ் வந்து வெறும் ஆட்டுக்கறி கோழிக்கறிக்கு மட்டும் தான் உங்களுக்கு இருக்கு.
ம்
பீஃபுக்கு கொண்டு வர வேண்டியதானே? ஆனால் பார்த்தீங்கன்னா பீஃபுக்கு அதை கொண்டு வரல, வெறுமனே ஆட்டு இறைச்சிக்கும் நீங்கள் வந்து கோழி இறைச்சிக்கும் தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து பீஃப் வந்து இறைச்சிக்குள்ளே வராதா? ஏன் அந்த சான்றிதழ் ஏன் பீஃப் ஏன் தடைபடுது? அப்போ இது வெளிப்படையாக பார்க்கும் பொழுது அந்த இந்துத்துவ பார்வை இருக்கு இல்லையா, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரம். அந்த வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய பிரதிபலிப்பாக என்ன பண்றாங்க, நீங்க இந்துக்கள் இந்து சான்றிதழ் கொடுக்கப்பட்ட கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது அந்த போக்கு. ஆனால் இது பொதுமக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு எடுபடும்னா இது பெருசாக எடுபடாது. ஏன்னா இன்றைக்கும் வந்து நீங்க நார்மலாக வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை இருக்குல்லங்க, அது வந்து பரவலாக மக்கள் மத்தியில் அது இயல்பாக இருக்குது. இப்போ நான் வளர்ந்த பகுதி பார்த்தீங்கன்னா, நான் படித்தது வளர்ந்தது எல்லாமே புதுப்பேட்டை, எக்மோர், அப்புறம் புரசைவாக்கம் பகுதி தான். இப்போ சாதாரண ஒரு குழந்தைக்கு வந்து அது இந்து ஃபேமிலியாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு வந்து ஜுரம் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஐயோ குழந்தைக்கு வந்து ஏதோ பயந்துருச்சு போல, குழந்தை பயந்துருச்சு போல, மசூதிக்கு போய் ஓதிட்டு வாங்க நம்மன்னு சொல்லி லபத்தர் கூட்டு போவாங்க.
மசூதிக்கு போய் ஓதிட்டு வாங்க, என்னையும் கூட்டு போய்.
லபத்தர் கூட்டு போவாங்க.
ஆமா ஆமா.
அந்த மக்களுக்கு வந்து இது இஸ்லாமிய தொழுகை, இது வந்து வேற மதம் அப்படிலாம் தெரியாது.
ம். தெரியாது.
என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை பாய் கொஞ்சம் ஓது பாய் அப்படின்வாங்க. அவர் வந்து அந்த தொழுகை முடிச்சுட்டு வந்து அவர் ஏதோ மந்திரிப்பார், ஏதோ உஃப் உஃப்னு ஊதுவார்.
ஓதுவாரு.
அது மூட நம்பிக்கை. அதெல்லாம் தாண்டி மக்கள் மத்தியில் வந்து இந்து முஸ்லீம், இந்து கடவுள் வேற இஸ்லாமிய கடவுள் அந்த வேற்றுமைலாம் கிடையாது. அவங்க இந்து கடவுளும் ஒன்று தான், இஸ்லாமிய கடவுளும் ஒன்று தான். இந்து சகோதரர்கள்லாம் இஸ்லாமிய சகோதரர்களும் ஒரு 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 பரந்துபட்ட ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா? இது மக்கள் மத்தியில் சாதாரணமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு போவார். அதே மாதிரி மாதா தேர்கொடி வந்துச்சுன்னா மாதாக்கும் வந்து தேர் இழுப்பார். அதே மாதிரி இந்த பக்கம் ஆடியம்மனுக்கு கூழும் ஊற்றுவாங்க. இந்த கலாச்சாரங்கிறது இந்த பண்பாடுங்கிறது ஒரே தெருவுக்கு ஒரே ஆள் பண்ணுவார்.
இது அனைத்துமே ஒரே தெருவுலயே நடக்கும். ஒரே தெரு. ஆமா.
இப்போ இந்த மக்கள் வந்து மத வேற்றுமை இல்லாமல் எல்லாமே நம்ம சாமி தான். இந்த பழைய ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அம்மா எங்க மாரியம்மா தான் உங்க மேரி அம்மா அப்படின்னு ஒரு படத்தில் வந்து கிண்டல் பண்ணுவார்.
ம். ம்.
மேரி மாரியம்மா மாரியம்மான்னு சொல்லி ஒரு கிண்டல் பண்ணுவார். அந்த நர்ஸ் வந்து திட்டுவாங்க, என் பேர் மாரியம்மா இல்லை, என் பேர் மேரி அப்படின்வாங்க. ரெண்டும் ஒன்று தானம்மான்னு சொல்லி ஒரு நகைச்சுவை காட்சி வரும்ல. அந்த மாதிரி மக்கள் இயல்பா எல்லா கடவுளும் ஒன்று தான் சொல்லி இயல்பாக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, புதுசு புதுசாக பிஸ்னஸில் கொண்டு வர்றது, இங்கே கொண்டு வர்றது, இந்து சான்றிதழ் சொல்லி கொண்டு வராங்க இல்லையா? மக்களுக்கு வந்து எது தேவையோ, அவர்கள் எது வந்து எளிமையாக இருக்கிறது, எது சரியாக சௌகரியமாக இருக்கோ அதை நோக்கி போவாங்க. இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு மதத்தை கொண்டு வந்தால் அது அவர்கள தான் வந்து நஷ்டமாக அமையும்.
இல்ல, வணிகமா முடக்கணும், அவங்கள செயல்படவே விடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கிற மாதிரி தான் இதை வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஆனால் அது வந்து ஃபெயிலியர்ன்ற நான்.
இல்ல, இப்போ நீங்க சொன்னது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு பொருத்தி பார்க்க முடியும், கேரளா மாநிலங்கள்லயும் ஓரளவுக்கு பொருத்தி பார்க்கலாம். ஆனா வடநாடுகள்ல எப்படி இருக்கு? இதே சூழல் தானா? எல்லாருமே ஒற்றுமையா வாழ முடியிற ஒரு சூழல் தானா?
மக்கள் வந்து அப்படி இருந்தால் கூட அரசு வந்து அந்த மனமாற்றத்தை வந்து எதிராக இருக்குன்னு சொல்லுவாங்க. திட்டமிட்டு இவர்கள் மத்தியில் வந்து கூறு போட்டு நீ இந்து இவர் முஸ்லீம் சொல்றது இருக்கு இல்லையா, இது மிகப்பெரிய ஒரு பாசிச போக்கை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அபாயமான விஷயமா தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மக்கள் வந்து அரசு எப்படி வழிநடத்துகிறதோ மக்கள் எப்படி போவாங்க. அப்போ அரசு தான் இங்கே பெரிய சிக்கலாக இருக்குது. மக்களை வந்து ஹார்மோனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்தை ஒன்றுபடுத்துகிற அரசு என்ன பண்ணுதுன்னா அதற்கு மாறாக மதங்களின் பேரால் மக்களை வந்து கூறு போடுது. அது ஆபத்தான போக்கு. அது
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க Secularism பத்தி பேசுறீங்க, இதெல்லாமே நம்ம வந்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பிரியாம்பிள்லயே வந்து செக்யூலரிசம்ன்ற வேர்டு கிடையாது, அம்பேத்கரே அதை கோட் பண்ணல, அதை வந்து நீங்க திருப்பி திருப்பி பேசுறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
உண்மையிலே பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து கான்ஸ்டியூஷன் ப்ரெசென்ட் பண்ணும்போது Secularism அண்ட் சோஷியலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து உண்மையிலே கிடையாது கான்ஸ்டியூஷன்.
கிடையாது.
ஆனால் செக்குலரிசங்கிற வார்த்தையை வந்து ஏன் பயன்படுத்தலை, சோஷியலிஸ்ட் என்கிற வார்த்தையை வந்து ஏன் பயன்படுத்தலை அப்படிங்கிறது வரலாற்று காரணங்கள் இருக்குது.
ம்.
அன்னைக்குள்ள சூழல் ஒன்று, இன்னொன்று அன்னைக்கு வந்து நிலவிய பிரச்சனைகள் ஒன்று. ஓகேங்களா? இப்போது அது முக்கியமான கேள்வி. நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷன் எழுதின பிதாமகனே வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்த போது இன்றைக்கே அந்த வார்த்தையை நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. நீங்கள் செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை ஏன் அவர் பயன்படுத்தலை அப்படிங்கிறதுக்கு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் அப்புறம் சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடிய தரவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செக்குலர்னு போயிட்டீங்க அப்படின்னா மதச்சார்பற்றது. ஒரு நாடு எந்த மதத்தினுடைய விவகாரங்களையும் உள்ள தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான் Secularism. இப்போ இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவில் வந்து மதத்தின் பேரால் ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பிரச்சனையுடைய அடிநாதமே பார்த்தா மதமாக தான் இங்கே இருக்கும். தீண்டாமை பிரச்சனை, அப்புறம் வந்து சாதிய பிரச்சனை, அப்புறம் வந்து நிலத்தகராறு போன்ற பிரச்சனைகள். இன்னாருக்கு வந்து இந்த நிலம் கொடுக்கணும், இவங்க இந்த தெருவில் போகக்கூடாது அப்படின்னு பொருளாதாரத்தை தீர்மானிப்பதே சாதியம் தீண்டாமையும் தான். அரசியலை தீர்மானிப்பதே இங்கே சாதியம் தீண்டாமை தான். அப்போ அந்த மாதிரி சூழல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிறுபான்மையினுடைய பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி டொமினியன் ஸ்டேட்டாக ஒரு அந்தஸ்து கிடைச்சது இல்லை 35ல 36ல். அந்த டைமில் வந்து முகமது அலி ஜின்னா வந்து யோசிக்கிறார். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு தீவிரமான காந்திவாதி. நீங்கள் ஃப்ரீடம் அட் இந்தியா நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா வந்து பயங்கரமான காங்கிரஸ் தேசியவாதி இருந்தார். அவருடைய அம்மா அவருடைய தங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கதறு ஆடை எடுத்து வந்து தெரு தெருவா விற்றுருக்காங்க காந்திக்கு ஆதரவாக. அப்போ அப்படிப்பட்ட முகமது அலி ஜின்னா அவர்கள் ஏன் வந்து பாகிஸ்தான் கோரிக்கையை வந்து வச்சார் 35க்கு அப்புறமா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா 35க்கு பிறகு இங்கு இஸ்லாமியர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள், இஸ்லாமியர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இருக்காது அப்படிங்கிறத கண்கூடா பார்க்குறாரு. அந்த வந்தே மாதரம் பாட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது இவங்க வந்து அரசுல வந்து பிரதிநிதிகளாக யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது இஸ்லாமியர்களுக்கு உரிய பங்களிப்பு இல்லை அப்படின் போது அந்த ஆபத்தை உணர்ந்து என்ன பண்றாரு, நாங்கள் தனிநாடு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அப்போத்துல இருந்தே இங்கே வந்து இந்து விசஸ் இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் பாபா சாஹேப்போட பார்வையில் வந்து இந்து விசஸ் இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் இருந்தா கூட இந்துக்கள் மத்தியிலேயே இந்து விசஸ் அன்டச்சபிள் இஷ்யூன்னு ஒன்று இருக்கு, கேஸ்ட் இந்துஸ்னு ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு அரசு மதத்துக்குள்ள நுழையாம எப்படி இருக்க முடியும்? இங்க ஏற்கனவே பிரச்சனை, இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்குது, தீண்டாமை பிரச்சனை இருக்கு, சாதிய பிரச்சனை இருக்கு. அப்ப அரசு எப்படி மதத்துக்குள்ள வரமாட்டேன் அப்படி ஒதுங்க முடியும்? ஏன் அப்படின்னா தீண்டாமை காலங்காலமா இருக்குது. அப்படி தீண்டாமைக்கு உட்பட்டு ஒரு சில சமூகம் வைக்கும் பொழுது ஒரு அரசு எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? அப்ப அந்த இடத்துல அரசு உள்ள போய் இது தவறு, தீண்டாமை என்பது தவறு, அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிற உறுப்பு அங்க தேவைப்படுது, மதத்துக்குள் நுழைந்து சமத்துவத்தை நிறுவ வேண்டிய தேவை அரசு இருக்கு. கரெக்டுங்களா? அது ஒண்ணு. இப்போ நீங்க சமீபத்தில் ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்து திமுக அரசு வந்து அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் அப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இதை நீ Secularism நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மத விவகாரங்களில் அரசு வந்து தலையிட முடியாது. மதத்தை ஒட்டி மக்கள் நசுக்கப்படும் பொழுது, மதத்தை வைத்து ஒரு சாரார் வந்து தீண்டாமைக்கு உட்படும் பொழுது, மதத்தை வைத்துக்கொண்டு ஒரு மக்களை நீ வந்து கொன்று குவிக்கும் பொழுது அங்கே வந்து Secularism பேச சரியாக இருக்காது, அரசு உள்ளே புகுந்து அதற்கு நீதி வழங்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா, அதனால அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சில பேர், சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள், அதாவது என் மக்கள் தொகையில் எண்ணிக்கையில்,
இல்லை, இப்போ இன்னைக்கு செக்யூலரிசம்ன்ற வேர்டு இருக்கு இல்லையா, இந்திரா காந்தி பீரியடுக்கு அப்புறம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனாலும் அதனால இன்னைக்கு, ஆனாலுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசு வந்து அனைவரும் அர்ச்சகர்களாகலாம்ன்ற மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அப்போ இதுல ஒரு கான்ட்ராஸ்ட் இல்லையா, ஒரு முரண் இருக்கு இல்லையா?
இது வந்து இந்திரா காந்தி ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்களோட இமேஜ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு Secularism தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் கொண்டு வந்திருக்கலாம். நீங்கள் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் செக்குலரிசமே வேணாம்லாம் அவர் சொல்லலை, அவர் அந்த வார்த்தையை பற்றி அவர் பேசல. அவர்
இல்லை, ஆனா கான்ஸ்டியூஷன்ல அது இருக்கணும்ல ஒரு.
அதான் சொல்றேன், அது ஏன்னா அவர் அதுக்கான தேவையில எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டார். அதுல நீ செக்குலர், அப்போ பாபா சாஹேப் வந்து நீங்க Secularism அகைன்ஸ்டா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
ம்
நீங்க அந்த அரசமைப்பு சட்டம் அந்த அந்த விவாதங்கள் இருக்கு இல்லையா, விவாதம் பொழுது நிறைய பேர் நல்ல கேள்வி எழுப்பாங்க. அந்த பிரியாமல் நீங்க சொல்லிங்க, we the people of India constitute our nation into அப்படின்னு ஒரு ஆரம்பிக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த நேம் ஆஃப் காட் அப்படின்னு போடுங்கன்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறார்.
ம் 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 ம்
அப்போ இவர் என்ன சொல்றா அப்படியே மறுக்கிறார், இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் போட முடியாதுங்கிறார். அப்போ அங்கேயே வந்து Secularism இருக்கு அவர்கிட்ட. ஆனால் என்ன சொல்றாருன்னா, Secularism சோசியலிசம் போன்ற வார்த்தைகளால வெறும் இது கிடையாது, ஆனால் அந்த வார்த்தைக்கான தேவைகள் வந்து கான்ஸ்டியூஷன் ஃபுல்லாக கொடுத்துருக்காரு. ஒருத்தர் இருந்து கேள்வி கேட்பார், நீங்க சோசியலிசங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவர் இருந்து என்ன சொல்லுவார்னா, சோசியலிசங்கிற வார்த்தையை சொன்னாதான் இந்த சோசியலிஸ்ட் நாடுன்னு சொல்ற அர்த்தம் கிடையாது, நான் கொடுக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சொல்லி கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சோசியலிச கூறுகள் தான் சொல்லி சொல்றாரு. அவர் என்ன வைக்கிறாருன்னா, இதை இந்த நேரத்தில் இந்த அரசியல் சட்டம் சரியானது, அதுக்கு பிறகு 10 ஆண்டுகளோ 20 ஆண்டுகளோ மக்களுக்கு வந்து Secularism ஒன்று தேவைன்னா அவங்க ஏற்றுக்கிட்டோம், சோசியலிசம் வேணா அவங்க ஏற்றுக்கிட்டோம், அவங்க நாளை பின்ன கேபிட்டலிசம் வேணும்னா அதையும் அவங்க அமெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆமா, அப்போ வருங்கால தலைமுறைக்கு ஒரு ஓப்பன் புக்கு மாதிரி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த வந்து கான்ஸ்டியூஷன் கொடுத்தார்.
எல்லாமே அமெண்ட்மெண்ட்டாகவே இருக்கு.
ஸோ அதுதான். ஆனால் அது நோக்கம் வந்து அவர் Secularism அகைன்ஸ்டாவோ சோசியலிசம் அகைன்ஸ்டாவோ கிடையாது. அவர் சில வரலாற்று காரணம் அந்த வார்த்தைகள் வந்து பெருசாக நம்ம இந்த இடத்துல நம்ம இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி பண்ணதானே தவிர அவர் எதிராளி கிடையாது அதுக்கு.
ஒரு மாப் இதில் வந்து வராங்க, வாஸ்டான ஒரு பீப்புள் அங்கே வந்து அவர் ஆர்கனைஸ் ஆகுறாங்க அப்படின்னும் போது அங்கே எது வேணால் நடக்கலாம் இல்லையா? போலீஸால் தடுக்க முடியுன்ற இது நம்மளால சொல்ல முடியாது.
மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த இது வந்து ஒரு ஒரு பல பேர் வந்து கும்பலாக வரும்பொழுது போலீஸை வந்து தடுக்க முடியாதுங்கெல்லாம் சரின்னு தோணும்.
இல்லை, இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்தி சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மசூதியை பார்த்து அவங்க வந்து கோஷங்கள் எழுப்புறதுமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எதையாவது ஒன்று தூக்கி அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அதோடைய ஒரு சரி அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்றதுனால கூட அரசாங்கம் அப்படி எடுக்கலாம் இல்லையா?
நீங்கள் வந்து இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஈவெண்ட் வச்சு நீங்கள் பார்க்குறீங்க. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இதற்கு முன்பு யூபி, அப்புறம் வாரணாசி, ராஜஸ்தான், அந்த மாதிரி இந்துத்துவ சக்தியில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த செயல்பாடு தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன். நீங்கள் 91லேருந்து பாபர் மசூதி இடிப்புலேருந்து வாங்க. இப்போ நீங்கள் யூபியில் வந்து ஒரு மசூதி இடித்து தள்ளினாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, வாரணாசியில் வந்து ஒரு மசூதியில் வந்து கிருஷ்ணர் இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு அதுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ணி கேஸ் போட்டிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் இன்னொருல பார்த்தீங்கன்னா ஒரு தர்கால வந்து இங்கே சிவலிங்கம் இருந்துன்னு சொல்லி அந்த தர்காவை நீங்கள் ஆய்வு பண்ணுங்கன்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் எதெல்லாம் வந்து புகழ்பெற்ற மசூதிகள், நூற்றாண்டு பழமை வந்த மசூதி எங்கெல்லாம் இருக்குதோ, எங்கெல்லாம் பழமை வந்த தர்காக்கள் இருக்குதோ, அந்த தர்காக்கள்லாம் வந்து உள்ள வந்து சிவலிங்கம் இருக்குது, இங்கே தான் வந்து கிருஷ்ணர் பிறந்தாரு, இங்கே தான் வந்து ராமர் பிறந்தான்னு சொல்லி தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்பும் விதமாக இவங்க வழக்குகளை போட்டு என்ன பண்றாங்க, இந்த மசூதி இடிக்கிற வேலையை பண்றாங்க. சரி, அதாவது வந்து வரலாற்று தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்வு நடந்திருக்கலாம். 91 பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு அரசு ஒரு முடிவு பண்ணுச்சு. நரசிம்ம காலத்துலேருந்து ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. 1991 வந்து என்ன சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா, இதற்கு பிறகு இது எங்களோட தெய்வம் அங்கே உள்ள இருந்துச்சு, ஏன் சாமி இருந்துச்சு, எங்களுடைய வழிபாடுகள் அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யாரும் வந்து நீங்கள் கிளைம் பண்ணக்கூடாது. அது வந்து எக்ஸாம்பிள் கேஸ்ன்னு வாங்க.
ம்
பாபர் மசூதி தவிர மற்ற எந்த மசூதிகளையும் எந்த கோவில்களையும் எந்த தேவாலயங்களையும் எங்க முன்னோர்கள் இங்க வழிபட்டு இருந்தாங்கன்னு சொல்லி யாரும் கிளைம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்டேட்டஸ்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வந்து 91 ஒரு ஆக்ட் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ அதற்கு பிறகு இப்போ இவங்க கிளம்புறது இருக்கு இல்லையா, இந்த மசூதியில் எங்க முன்னோர்கள் வழிபட்டாங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது 91 ஆக்டுக்கு எதிரானது. அதாவது
ஆனா சந்திரசூட் அவருடைய ஒரு இதுல இருந்து தானே அவங்க வந்து அதை தானே கோட் பண்றாங்க.
அப்ப அது சட்டத்துக்கு எதிரானது இல்ல. சரி, அளவு ஒரு சட்டம் ஒன்று இருக்கு. அப்ப சட்டத்துக்கு எதிராக ஒரு நீதிபதியே ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப சட்டத்துக்கு புறம்பான ஒரு தீர்ப்பு தானே அது. இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது, ஒரு சட்ட உறுப்பு ஒன்று சொல்லுது, அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிள் ஒன்று சொல்லுது. ஆனா தீண்டாமைக்கு ஆதரவாக ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்றாரு அப்படின்னா அப்ப சட்டத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பு தானே. சரி, நம்மளுக்கு டிராஃப்ட் இருக்கு, 1991 சட்டம் இருக்குது, யாரும் யாரும் கிளைம் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனா அதையும் மீறி இங்க வந்து எங்க கிருஷ்ணர் பிறந்தாரு, இங்க வந்து என்னுடைய மூதாதையர்கள் வந்து வழிபட்டாங்க, மசூதி நீங்க நோண்டுங்க, மசூதியை நீங்க ஆராய்ச்சிக்கு உட்படுங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இவங்க வந்து லீகலா வந்து கோர்ட்டுக்கு வந்து வழக்கு தொடுத்து நீதிபதி என்ன பண்றாங்க, தொல்லியல் துறைக்கு அந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. தொல்லியல் துறை, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், நீங்க இதை என்னன்னு பாருங்க, அரசு நீங்க என்ன பாருங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா. இது மிகப்பெரிய ஒரு தவறான போக்கு. நீதிமன்றங்களே வந்து, அதாவது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை, அப்புறம் தேர்தல் துறை, தேர்தல் ஆணையம், இதையெல்லாம் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த ஒன்றிய அரசு இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி அந்த துறை இருக்கு இல்லையா, அந்த துறையும் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதா இப்போ நம்ம சமீப காலத்தில் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா, ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு, இந்தாங்க அகழ்வார் தொல்லியல் துறை, நீங்க அதை போய் உள்ள பாருங்க, சிவலிங்கம் இருந்தா இருக்கா இல்லையான்னு உள்ள பாருங்கன்னு சொல்றது இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பே முதல்ல தப்பு, அந்த டைரக்ஷனே முதல்ல தப்பு. அதை கேட்டு இவங்களும் என்ன பண்றாங்க, எல்லா கோயிலும் உள்ள நுழைச்சு நுழைச்சு வந்து சிவலிங்கம் இருக்கா உள்ள இது இருக்கான்னு பாக்குறது இல்லையா.
இல்ல, இப்ப நீதிமன்றமும் வந்து அவங்களுக்கு ஆதரவா பேசுது, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டும் அவங்களுக்கு ஆதரவா பேசுது, இடி எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா பேசுதுன்னு சொல்றது வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுற மாதிரி இல்லையா?
ஆமா,
இல்ல ஈஸியா வந்து அவங்கள வந்து ப்ளேம் பண்ணலாம், சரி இவங்க அவங்க பக்கம்.
எஸ்கேப்ல அதானே. சரி, நான்
இப்ப நம்ம ஒரு மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னும் போது அம்பையரே அவங்க சைட்ல தான் இருக்காங்கன்ற மாதிரி.
ஆமா,
ஆனா ஒரு அது சரியா இருக்குமா?
சரி, நான் என்ன கேட்குறேன், 91 ஆக்ட் போட்டாங்க. இப்போ இந்த ஆக்டை மீறி ஒருத்தர் பண்ணா அது வந்து கான்ஸ்டியூஷனலா அன்கான்ஸ்டியூஷனலா நீங்க சொல்லுங்க.
இல்ல, அது அவங்க அந்த அதை சந்திரசூட் வந்து ஒரு நீதிபதி, அவர் வந்து எதையோ ஒண்ணு ரெஃபர் பண்ணி தானே அதை சொல்லியிருக்கணும்.
சரி சரி,
அப்ப ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு அந்த ஸ்கோப் இருந்திருக்கு இல்லையா?
அப்போ அது சட்டத்தில் இருக்கான்னு கேட்குறேன் நான். சரி, நீங்க இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தாங்களே, இடபிள்யூஎஸ் வந்து சட்டத்துக்கு உட்பட்டதா?
ஆமா.
இப்போ பில்லு பாஸ் ஆயிருக்கு இல்லையா?
பில்லு பாஸ் ஆகல, சட்டத்துக்கு உட்பட்டுதாங்கிறதான் விஷயம். எங்க சரி, கான்ஸ்டியூஷன்ல சோஷியலி அது அமெண்ட்மெண்ட் பண்ணலங்கிற நான் அதை அதுல சோஷியலி பேக்வேர்டு கிளாஸஸ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணிக்கிறத தவிர பொருளாதாரம் வந்து அளவுகோலா முன் வச்சு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி எங்கேயுமே கொண்டு வரல.
ம். இல்லை, அது அகைன் அது அமெண்ட்மெண்ட் தானேன்னு சொல்கிறேன். ம். ம்.
ஆனால் இடபிள்யூஎஸ் வந்து பொருளாதாரத்தை அளவுகோலா முன் வச்சு அதுவும் எஃப்சி ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு வந்து கொண்டு வராங்கன்னா இது கண்கூடாக தெரிந்த சட்டத்துக்கு புறம்பான ஒரு நடவடிக்கை. இது எப்படி நம்ம சட்டம் பூர்வம்னு சொல்லணும்? சட்டம் அறிந்தவங்களுக்கு தெரியும் அது. அதே மாதிரி 91 ஒரு ஆக்ட் போட்டாங்க.
ம்.
நீங்க வந்து இதற்கு பிறகு எந்த தெய்வாலயங்களையும் நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃப்ரீயா விடுங்க, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி சட்டம் போட்டாச்சு. ஆனால் அதற்கு பிறகு சட்டத்தை எதிர்த்து பண்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து தவறான போக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்போ 91 அதுல கொடுமை என்னன்னா 91 சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு.
இல்லை, மீண்டும் வந்து
அது 91 சட்டம் வந்து நீர்த்து போகல, அதாவது 91 சட்டத்தை வந்து நீக்கல, இன்னும் அது அமல்ல இருக்கு அந்த சட்டம்.
இல்லை, அதுதான் இப்ப சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கரே வந்து இன்னைக்கு ஏற்றவாறு சட்டம் இருக்கு, நீங்க வேணா மாத்திக்கங்கன்ற மாதிரி சொல்றாரு. அந்த ஒரு தேவை இருக்கிறதுனால மாத்திருக்காங்கன்ற மாதிரி பார்க்க முடியுமா அதை?
சரிங்க, அதாவது நீங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொல்றீங்களே, சரி ஓகே.
ம்.
நான் என்ன சொல்றேன், 91 சட்டத்தை நீக்கிடுவோம், ஓகேவா?
ம்.
நீங்க இருக்கிற மசூதி எல்லாம் வந்து உள்ள போய் நோண்டுங்க, நோண்டி அங்கே சிவலிங்கம் இருக்கா அல்லது பெருமாள் சிலை இருக்கா, கிருஷ்ணர் இருக்காரா, ராமர் இருக்கான்னு நோண்டுங்க.
ம்.
நான் இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். அதே மாதிரி வாங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டில் திருப்பதி நோண்டுவோம், நீங்கள் ஸ்ரீரங்கநாதர் கோயில் நோண்டுவோம், நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் நோண்டுவோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அதுக்கு பெரிய பொருட்செலவே தேவைப்படாது.
ம்.
நீங்கள் இங்கே வந்து தொல்லியல் துறை அனுப்பி அவங்க வந்து நோண்டி கடப்பாரை விட்டு நோண்டி அந்த மண்ணை எடுத்து போய் கார்பன் காப்பி அந்த இதெல்லாம் தேவையே கிடையாது. நாம சொல்கிற ஆராய்ச்சிக்கு ஒரு பக்கெட் தண்ணீர் போதும்.
ம்.
ஒரு பக்கெட் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க, திருப்பதிக்கு வாங்க, அந்த சிலையில இருக்கிற எல்லா நகையும் நீங்க கழட்டுங்க, தண்ணியை ஊற்றுங்க, கழுவுங்க, மக்களுக்கு காட்டுங்க என்ன ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி என்ன சிலைன்னு காட்டுங்க, மக்கள் தீர்மானிச்சிடும்.
என்ன சிலை?
அப்போ வந்து அதே மாதிரி நம்ம கிளைம் பண்ணலாம்ல, அது வந்து பௌத்த சிலையா அல்லது உண்மையிலே பெருமாள் சிலை, என்ன சிலை அப்போ நம்ம பார்க்கலாம்ல. அப்போ நம்மளும் அது மாதிரி டிமாண்ட் பண்ணல. அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதர் வாங்க, ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் அப்போ ஆமா வரலாற்று ஆய்வு எல்லாருமே சொல்றதா தானே.
இல்ல பௌத்த சிலைன்னு சொல்றீங்களா? புத்தர்ன்ற மாதிரி. ம்.
நீங்க அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு வாங்க, அங்கேயும் வந்து பெருசா நீங்க கடப்பாறை அந்த எதுவுமே வேணாம், ஆயுதங்கள் எதுவுமே இல்லாம ஒரு பக்கெட் தண்ணி மட்டும் எடுத்துன்னு வாங்க, அந்த நகையை கலட்டுங்க, தண்ணியை ஊற்றி கழுவுங்க, கழுவி போட்டோ பிடிச்சி காட்டுங்க மக்கள் மத்தியில் யார் சிலைன்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கிளம்புனாங்கன்னா இங்க புகழ்பெற்ற வரலாற்று கோவில்கள் ஒண்ணு கூட மிச்சம் இருக்காது. எல்லாமே பௌத்த சிலைகளா இருக்கும் அல்லது ஜைன சிலைகளா இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ ஏன் நீங்க பௌத்தமும் தமிழும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முக்கியமான புத்தகங்க, பேராசிரியர் மயிலை சீனி வெங்கடாசலம் அவர்கள் எழுதிய மிக முக்கியமான ஒரு ஆவண புத்தகம்.
ம். ம்.
அந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்காரு. நீங்க காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அந்த அந்த கோவிலோட பேரு பார்த்தீங்கன்னா தாராதேவி கோவில். அந்த தாராதேவி கோவில்ல வந்து உள்ள அந்த அந்த சாமி சிலை இருக்கு இல்லையா, அதுக்குள்ள 3 பௌத்த சிலைகள், புத்தர் சிலை இருந்ததுன்னு சொல்றாரு அவர். போட்டோ போட்டிருக்காரு, அந்த புத்தகத்துல போட்டோ போட்டிருக்காரு.
ம்.
ஒண்ணு வந்து புத்தர் நின்ற நிலையில் புத்தர் சிலை ஒண்ணு இருந்திருக்கு, உட்கார்ந்த நிலையில ஒரு புத்தர் சிலை இருந்திருக்கு. அப்போ காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளேயே புத்தர் நிக்கிற ஒரு சிலை இருக்குன்னா அது என்ன கோயில் அது?
பௌத்த கோயில் அது. நீங்க பௌத்த திருப்பதினு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த திருப்பதி அப்படிங்கிற வார்த்தையை அது பௌத்த பேர் அது.
ம்.
அதாவது பௌத்தருடைய கால்கள் பட்ட இடம், புத்தருடைய கால்கள் பட்ட இடம்லாம் திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. பௌத்த கோவிலுங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, விகாரம்னு பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
அல்லது திருப்பதிகள் அப்படின்னு திருப்பாதங்கள் அப்படிங்கிற மாதிரி திருப்பதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருப்பதி எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் பெருமாள் திருப்பதி இருக்குதோ அதெல்லாம் பௌத்த கோயில். அப்ப அந்த மாதிரி நம்ம ஆரம்பிச்சோம்னா இந்த நாட்டில் வந்து ஒரு கோயில் இங்க மிச்சம் இருக்காது. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து கிளம்பணும் அப்படின்னா என்ன ஆகும் நாடு? அப்போ என்னன்னா, ஓகே, ஒரு ஒரு வரலாற்று காலகட்டத்தில் ஒரு பண்பாடு திருடப்பட்டு விட்டது அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணி சமூக ஒழுங்கு வந்து கெடக்கூடாது, சமூக அமைதி கெடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ்கோ மக்கள் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காங்க இல்லையா? இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ நீ மசூதி இடிப்பியா, வா அப்போ எல்லா கோயிலும் நாங்களும் வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க மக்களை கிளர்ந்தெழச் செய்து இது தேவையற்ற பதட்டத்தை சமூகத்தில் வந்து உருவாக்குறதா வழிவகுக்கும் இது போன்ற செயல்கள்லாம்.